2025ஆம் ஆண்டு மிதுனம் கடகம் ராசிக்காரர்களுக்கான பலன் மற்றும் பரிகாரங்களை கிரகங்களின் பேச்சியுடன் ஒப்பிட்டு பார்க்கலாம். முழுமையாக பாருங்கள். பார்ப்பதன் மூலம் அறிந்து கொள்ளலாம். தொடர்ந்து பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் சனி 9ஆம் வீட்டிலும் குரு 12வது வீட்டிலும் அமர்வதால் உங்கள் பணத்தில் லாபம் மற்றும் செலவு இரண்டையும் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோங்களே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாங்க. சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ண பக்கத்தில் வெள்ளைக்கில் ஓல் வெள்ளைக்கில் கிளிக் பண்ணாங்கன்னா நான் போட்ட போட அனைத்து வீடியோக்களும் நீங்கள் பார்த்து பயன்பட லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க, பகிருங்கள். இது Vasiragi Astrology YouTube channel. இந்த யூடியூப் சேனலில் பிளேலிஸ்ட்டில் முழு வீடியோ நான் சொல்கிற வீடியோ என்னத்தையும் கிரியேட் பண்ணிக்கிறேன். வர்க்கமூலம் சம்பந்தமாக போகிறேன், ஜாதகம் சம்பந்தம் அனைத்து விதமான தோஷங்கள், நன்மை தீமைகள், கோடீஸ்வர யோகங்கள், அரச வேலை, தொழில், பணம் வருமா வராதா, உங்களின் குடும்பம் மற்றும் உங்களின் குழந்தை பாக்கியம் மற்றும் திருமண வாழ்க்கை, பொருத்தமான ராசிகள், ராசி வாழ்க்கை ரகசியம் 12 ராசிக்கும், நட்சத்திர வாழ்க்கை ரகசியம், நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தில் நீங்கள் கூற வேண்டிய மந்திரத்திலிருந்து சகலவற்றையும் விரிவாக போட்டுக்கிற ராசி வாழ்க்கை ரகசியம் எல்லாம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் லக்கினங்களுக்கான ரகசியங்களும் போட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஜாதகத்தில் லக்கினத்திலிருந்து 12ஆம் இடம் வரைக்கும் இருக்கும் கிரகங்களின் பலன்களையும் போட்டிருக்கிறேன். நீங்கள் வேறு நாளும் அறிந்து கொள்ள விரும்பினால் கொமான் மூலம் எழுதி கேட்கலாம், நான் வீடியோவாக போடுவேன். அது மட்டுமில்லாமல் இலவசமாக ஜாதகம் சம்பந்தமாக கைரேகை ஜாதகம் சம்பந்தமாக எழுதி கேட்கலாம். கைரேகை சம்பந்தமாக இந்த மற்ற சேனலான வசிரஜி கைரேகம் ஜோதிடம் சேனலில் கேளுங்கள். இதில் ஜாதகம் சம்பந்தமாக நீங்கள் எழுதி கேட்கலாம். ஒரு களிக்கு மட்டும் தெளிவான களிக்கு பதில் கிடைக்கும். முழுமையாக வடிவாக பல களிகள் கேட்கணுமெண்டா இதில் கேட்கங்கோ, வாட்ஸ்அப்பில் வந்து எழுதி கேளுங்கள். முன்கூட்டியே காசு கட்டி இலவசமாக கேட்கணுமெண்டா இதில் திருமண வாழ்க்கை சம்மந்தமாக இல்லை தொழில் சம்மந்தமாக இது சம்மந்தமான ஒரு களி எழுதி ஜாதகம் சம்மந்தமாக கேட்கலாம். அதுவும் உங்களோட டேட் ஆஃப் பர்த் எல்லாம் வடிவாக விரிவாக வடிவாக தெளிவாக போட்டு ஒரு கேள்வியை கேளுங்க. தெளிவான கேள்விக்கு ஒரு கேள்வி கேட்டால் பதில் கிடைக்கும். தொடர்ந்து பார்க்கலாம். பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் எப்படி கடகராசிக்காரர்களுக்கும் அமைய போன்று இலங்கை அழியுமா, 2024 31ஆம் தேதி இடையில இலங்கைக்கு புயல் வருமா மற்றும் 2025ஆம் ஆண்டு இலங்கை அழியுமா இல்லையா என்பதை பற்றியும் நான் ஒரு நிமிட வீடியோவாக போட்டிருக்கிறேன் என்றால் சிலர் கேட்டபடியே மழை வந்து டிசம்பர் மாதத்தில் வாரது தவிர்க்க முடியாதது. ஆனால் இலங்கை அழியுமா இல்லையா என்பது சம்மந்தம் நான் வீடியோவை போட்டுக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். வீடியோவை ஒரு நிமிட வீடியோ தான், 1.5 நிமிடம் அப்படித்தான் வரும். சரி, மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் சனி 9ஆம் வீட்டிலும் குரு 12வது வீட்டிலும் அமர்வதால் பணத்தில் லாபம் மற்றும் செலவு இரண்டும் சாத்தியமாகும். இந்த நேரத்தில் தேவையற்ற செலவுகள் உங்கள் வாழ்க்கையில் அதிகரிக்கக்கூடும்.
கிரகங்களான ராகு மற்றும் கேது 10ஆம் மற்றும் 4ஆம் வீடுகளில் உங்களுக்கு சாதகமான பலன்களை வழங்க முடியாது. இந்த மாதம் உங்கள் வேலையில் அழுத்தத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் வணிகத்துறையுடன் தொடர்புடையவராக இருந்தால் ஜனவரி 2025 லாபத்தின் அடிப்படையில் நீங்கள் மிதமான வெற்றியை பெறுவீர்கள். உங்கள் வணிக கூட்டாளருடனான உங்கள் உறவில் நீங்கள் சில பிரச்சனைகளை மற்றும் இழப்புகளை சந்திக்க நேரிடலாம். இந்த மாதம் படிப்பில் சுமாரான வெற்றி கிடைக்கும் வகையில் கலவையான பலன்களை பெறுவீர்கள். 4ஆம் வீட்டிற்கு அதிபதியான புதன் கல்வி கிரகம் 8ஆம் வீட்டில் அமர்வதால் இந்த மாத இறுதியில் சுமாரான பலன்களை பெறுவீர்கள். 9ஆம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் உங்கள் 9ஆம் வீட்டில் நீடிப்பதால் மிதுனராசி என்பர்களே, 9ஆம் வீட்டில் அதிபதியான சனி பகவான் உங்களின் 9ஆம் வீட்டில் நீடிப்பதால் இந்த ஜனவரி மாதம் நல்ல பலன்களை பெறுவீர்கள். மார்ச் 29ஆம் தேதி வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சியே நடைபெறும் 2025ஆம் ஆண்டு. அதுக்கு பிறகு சனி பெயர்ச்சி எப்படியான பலன்களை தரப்போகின்றது என்பது சம்பந்தம் அறிந்து கொள்ள வீடியோவாக போட்டுக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். நான்காவது வீட்டின் அதிபதியான புதன் ஜனவரி 15ஆம் தேதி 2025க்கு முன் உங்கள் 7வது வீட்டில் இருப்பார். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை காண்பதற்கான சாதகமான அறிகுறியை அளிக்கின்றது. அதிர்ஷ்ட கிரகமான சனி உங்கள் 9ஆம் வீட்டில் அமர்வதால் இந்த மாதம் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் நல்ல பலன்களை பெற வாய்ப்பு உள்ளது. ஆனால் அதே நேரத்தில் ஜனவரி மாதம் நீங்கள் காதலில் சில தடைகளை சந்திக்க நேரிடும். 7வது வீட்டிற்கு அதிபதியாக இருப்பதால் 11ஆம் வீட்டில் இருக்கும் குரு உங்களுக்கு சாதகமாக இருக்காது. இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் நிதி நெருக்கடி வரக்கூடும் மற்றும் நீங்கள் அதிக செலவுகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். மிதுன ராசி என்பர்களே, புதன் 8ஆம் வீட்டில் அமர்வதால் கால் தொடை வலி போன்ற முதுகு வலி, எலும்பு வலி, எலும்புகள் சம்பந்தமான நோய்கள், உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரலாம். உங்களுக்கான பரிகாரம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தினமும் பாடுங்கள். விஷ்ணு பகவான் பெருமாளை வழிபடுவது உங்களுக்கு நன்மைகளை சேர்க்கும். அடுத்ததாக கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஜனவரி தாங்கள் தொழிலில் பல ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க நேரிடலாம். இதுவரைக்கும் வீடியோ கிளிக் சப்ஸ்கிரைப் Click பண்ண சப்ஸ்கிரைப் Click பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ஆல் Click பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். பகிருங்கள், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கிளி மட்டும் தெளிவான கேள்விக்கு பதிலளிக்கும் ஜாதகம் சம்பந்தமான கேள்விக்கு. ஏனெனில் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சனி உங்கள் 8ஆம் வீட்டில் அமைய போகின்றார். அட்டமச்சனியாக அமையவர். அட்டமச்சனியானது 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு வரைக்கும் நீடிக்கும். வியாபாரத்துறையுடன் இணைந்திருக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது.
கடகராசிக்கு ஜனவரி மாதம் உங்கள் போட்டியாளர்களிடமிருந்து அதிக போட்டியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் வியாபாரம் செய்தாலும் அதிக லாபம் தரும் வகையில் நல்ல பலன்களை பெற வாய்ப்பு உள்ளது. மூன்றாம் வீட்டில் இருக்கும் கேது எல்லா தடைகளையும் மீறி வெற்றி பெறுவதற்கான உறுதியை உங்களுக்கு தருவார். சனி உங்களுக்கு கூடாத தொழிலுக்குரியவர் சனி பிரச்சனைகளை தந்தாலும் அட்டமச்சனியாக இருந்து கேது உங்களுக்கு எல்லா தடைகளையும் மீறி வெற்றி பெறுவதற்கான உறுதியை உங்களுக்கு தருவார். கேதுவின் நிலை உங்களுக்கு ஆன்மீக ஆர்வத்தையும் தரும். மறுபுறம் ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் ராகு அதிர்ஷ்டத்தின் தயவை பெறுவதில் சில தடைகளை தரக்கூடும். மே மாதம் வரைக்கும் தான் ராகு கேது பேச்சு வரைக்கும் இவை நடக்கும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியும் உங்களின் சந்திரன் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் ஜனவரி 21ஆம் தேதி 2025க்கு முன் தொழில் மற்றும் நிதியில் உங்கள் ஆர்வத்தை அதிகரிக்கும். எட்டாம் வீட்டில் சனி அமர்ந்திருப்பதால் இந்த மாதம் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டி இருக்கும். நீங்கள் உங்கள் கால்கள், தொட்டைகள் போன்றவற்றில் வலியை அனுபவிக்க நேரிடலாம். குரு ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து உங்கள் சந்திரன் ராசியில் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் பெரிய உடல்நல பிரச்சனைகள் எதுவும் உங்களை தொந்தரவு செய்யாது. நான்காம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் 28ஆம் தேதி ஜனவரி 2025 முதல் இந்த மாத இறுதியில் உங்களுக்கு சாதகமான பலன்களை தருவார். எட்டாம் வீட்டில் சனி, அதாவது அட்டமச்சனி இருப்பதால் உங்களின் தற்போதைய வேலை உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம். கல்விக்கு முக்கிய கிரகமான புதன் இந்த மாதம் ஜனவரி மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமான பலன்களை தருவார். ஆகவே மாணவர்கள் கல்வியில் விருப்பம் ஏற்படும். உங்களுக்கு வெற்றிகரமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஜனவரி மாதத்தில் இரண்டாம் வீட்டின் அதிபதியான சூரியன் ஏழாம் வீட்டில் அமர்வதால் அதிக குடும்ப பொறுப்புகளை ஏற்று செயல்படுவீர்கள். குடும்ப பொறுப்புகள் உங்கள் தலையில் விழும். இந்த மாதம் குருவின் பார்வை உங்கள் காதல் மற்றும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கும். இந்த மாதம் குரு ஒன்பதாம் வீட்டில் உங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கைக்கு சில நல்ல செய்திகளை தருவார். கடகராசி என்பர்களே, ஜனவரி மாதத்தில் ஒன்பதாம் வீட்டில் குரு நல்ல நிலையில் இருப்பதால் மே மாதம் வரைக்கும் குரு நல்ல நிலையில் இருப்பார். குரு நல்ல நிலையில் இருப்பதால் பணம் சம்பாதிப்பதிலும் செல்வம் சேர்ப்பதிலும் வெற்றி கிடைக்கும் கடகராசி என்பர்களே. மூன்றாம் வீட்டில் கேது இருப்பது தைரியத்தையும் உறுதியையும் இழக்கக்கூடும். கேது உங்களுக்கு தைரியத்தையும் உறுதியையும் இழக்க வைக்கும், உங்கள் தைரியத்தை இழக்க வைக்கும். உங்களுக்கான பரிகாரம் என்ன என்று பார்த்தால் பழங்கால நூலான லிங்க அஷ்டகத்தை தினமும் பாடுங்கள். குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். மிதுனராசி என்பவர்களே, கடகராசி என்பவர்களே, குலதெய்வ வழிபாடு செய்வது நன்மைகளை பயக்கும். அடுத்ததாக சிம்மங்கன்னி.